விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 23. ருக்குமாங்கதனுக்கு முடிசூட்டு விழா. சகல விதங்களிலும் திறமையோடு விளங்கும் குமாரன் ருக்குமாங்கதனுக்கு முடிசூட்ட வீமராஜன் நினைத்து கணித சாஸ்திரிகளைக் கூப்பிட்டு பட்டாபிஷேகத்துக்கு உரிய நாளைத் தேர்ந்தெடுத்தான். தன் குலகுருவைக் கொண்டு இடம் பொருள் முதலானவற்றைக் குறித்து வாங்கி கை தேர்ந்த சிற்பிகளைக் கொண்டு பூஜா மண்டபம், அலங்கார மண்டபம், நவரத்ன சிம்மாசனம் முதலானவற்றை எல்லாம் உருவாக்கினான். பிறகு நன்னாளில் ராஜகுமாரன் ருக்குமாங்கதனுக்கு அதிக கோலாகலத்தோடு குதூகலத்தோடும் ராஜ்ய பட்டாபிஷேக விழா நடைபெற்றது. விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.